Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, பருத்தி விவசாயம் செய்வது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம அழகிய ஒரு கிராமத்தில் தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இது டெல்டா பகுதியில் உள்ள ஒரு கிராமம். இன்றைக்கி நம்மளோட ஒரு விவசாயி இணைஞ்சிருக்காரு. அவருக்கு அவர்கிட்ட தான் நம்ம இந்த பருத்தி விவசாயத்தை பற்றி நேர்காணல் செய்ய போகிறோம். இப்போ இந்த மாதிரி வெயில் காலங்களில் நம்ம பருத்தி பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். பருத்தி ஆடைகள், அதாவது பருத்தி என்ன மாதிரியான நம்மளுக்கு பலன் அளிக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பருத்தி பொதுவாகவே நமது வந்து பருத்தி காய் பழுத்து பஞ்சாகி அது ஆலைக்கு போய் அது. வணக்கம், நான் உங்களுடைய பேர், எந்த ஊர் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க.
மலவராயனூர். என் பேர் ராஜா, அப்பா பேர் நான் இப்போ வடிவேல். பருத்திக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் போட்டுட்டு. ஆனால் மார்க்கெட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
இது எத்தனை
ஒரு நூறுரூவாய்க்கு மேலே விற்றுதுன்னா நல்ல லாபம். நூறுரூவாய்க்கு கீழே வர்றப்ப எங்கள் லாபத்தில் குறைவாக போகுது. செலவு ஏக்கருக்கு குறைச்சலாக பார்த்தோம்னா அறுபதாயிரம் ரூபா செலவாகுது. தண்ணி வரையும் சிரமப்பட்டு தான் பாய்ச்ச வேண்டியதாக இருக்குது. மழையும் சுத்தமாக இல்லை.
நடவு முறை எப்படி பண்ணுறீங்க, எந்த பட்டம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக.
இது முன்ன வந்து எல்லாம் ஆள் லேபரை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட்டம் பட்டம் கிழிச்சி பாத்தி கிழிச்சி நூல் அடித்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் எல்லாம் மிஷினரிங்கிற கதையாக போயிடுதில்ல. டிராக்டரை வச்சு காணு கிழிச்சிக்கிறது, நடவாள் வச்சு பருத்தி விதைய போடுறது, அந்த முறையில் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஆள் கிழிச்சிது, இப்போ ஆள் கிழிக்க மாட்டேங்கிறாங்க. ஆள் எல்லாம் இங்கே வேலைக்கு தான் இப்போ சிரமமாக இருக்கு. எல்லாம் மிஷினரிங்கிற கணக்கு.
உங்களுக்கு லாபகரமான விஷயமா இருக்குது. இதில் என்னென்ன மாதிரி தொழு உரங்கள் எப்படி?
எவ்வளோ அளவுக்கு நாட்டு உரம் கொடுக்குறோமோ அவ்வளவு நல்லது. இப்போ எங்கே நாட்டு உரம் அதிகம் கொடுக்க முடிய மாட்டேங்குது.
ம்
எல்லாமே ரசாயன கழிவுங்கிற கதையாக தான் போயிட்டுருக்கு.
ம்
இப்போ உள்ள ஃபார்மாலிட்டிக்கு தகுந்த மாதிரி என்ன அவங்க
எத்தனை கட்ட முறை அதுக்கு உரம் இடுவீங்க?
உரம் வந்து ஒன்று ரெண்டு மூணு முறை உரம் கொடுத்து அணைச்சிடுறது.
ம்
ரெண்டு வாட்டி தண்ணியில் கொடுத்துருவோம், போட்டு தண்ணி வச்சிடுறது.
ம்
மூணாவது வாட்டி உரத்தை போட்டு பாறை அணைச்சிடுறது.
ம்
அதோடு அது முடிஞ்சிச்சு. இதுக்கு அதிகம் வந்து டானிக், இலைவெளி டானிக் தான் இதுக்கு நுண்ணூட்டமே.
அது மாதிரி பூச்சிக்கொல்லி அந்த மாதிரி எல்லாம் என்னத்துக்கு
அது மாதிரி பூச்சிக்கொல்லின்னா அந்த அது என்னது மீன் அமிலம்னு நாங்களே தயார் பண்ணிக்கிறது.
நீங்கள்? ம்
கச்சப்பொடியை போட்டு மீன் அமிலம் தயார் பண்ணி அதை அடித்தோம்னா அதில் ஒரு ஈல்டு நல்லாயிருக்கு.
ம் ம் இல்லை, நீங்கள் அது மாதிரி செஞ்சு ரெகுலராக செஞ்சுக்கிறீங்க.
செஞ்சுக்கிட்டு இருக்கோம்,
ம் வெளியில் வந்து இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து வாங்குறதில்ல.
வாங்குகிறோம்.
ம் ம் ம்
தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு வாங்கிக்கிறது. இந்த மீன் அமிலம் கண்ட்ரோல் பண்ணலை அப்படிங்கிறப்ப வாங்கிக்கிறது.
இப்போ இந்த மகசூல் எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள்.
மீன் அமிலம் அடித்தா மகசூல் கூடுதலாக இருக்குது.
ம்.
ரசாயன உரம் அடிக்கிறதுல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஈல்டு கம்மியாக இருக்குது.
ஒரு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நடவு செலவு ஆகுது, எவ்வளோ லாபம் கிடைக்குது?
ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நாற்பத்தையாயிரரூவாயிலேருந்து ஐம்பதனாயிரரூவா செலவாகுது.
ம்.
ஈல்டுன்னு பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பெனிஃபிட் கிடைச்சா.
சொல்கிறேன் சொல்லுங்கள். ம்.
சரியான விலை கிடைக்கலன்னா அது நல்லா சப்பை வைக்கிறப்ப மழை பெஞ்சுதுன்னா இருக்கிற சப்பை பூரா போயிடும். அப்போ நமக்கு ஈல்டு குறைஞ்சி போயிடும்.
ம். இது வந்து மொத்தமாக வந்து வியாபாரிகள் வந்து உங்கள்கிட்ட இருந்து நேரடியாக எடுத்துக்கிறாங்களா, நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படி?
அதுமாதிரி இல்லை, பெரும்பாலும் அங்கங்கே புரோக்கருங்க நிறையா இருக்காங்க.
ம்.
அவங்க அதான் அந்த தமிழ்நாடு அரசு பண்ணுற இடத்துலையும் நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
கொடுக்கலாம், கூடுதலாக கொடுக்கணும். ஒரு பத்து.
ம். இதுவரை நம்முடன் கலந்து கொண்ட பருத்தி விவசாயி ராஜா அவர்கள் கூறியதை நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது பார்த்தால், பருத்தி ஒரு முறையோடு விடுவதில்லை, மறுமுறையும் அதை வந்து பஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து கிளையை வெட்டிட்டு திருப்பி நீர் இறைச்சா போதும், மறுபடியும் துளுத்து வந்துடும், இரண்டாவது போகமும் அதில் அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். இது விவசாயிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம்தான். ஏன்னா ஒரு முறை செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் ரூபா சொல்லியிருந்தார். அது ரெண்டாவது பக்கமும் அதே நாற்பதனாயிரம் ரூபாயை செலவு செய்யாமல் இந்த மறு லாபம் ஈட்டுறதுன்னா அது வந்து மிகப்பெரிய வரவேற்கக்கூடியது தான். அது இந்த கரும்பு மாதிரி தான் நினைக்கிறேன். கரும்பு ஏற்கனவே கரும்பு ஒரு வாட்டி விவசாயம் பண்ணால் மறு முறை வெட்டிட்டு கொளுத்தி விட்ருவாங்க. அதே மாதிரி இந்த பருத்தியும் பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. நேர்களே பார்த்தீங்கன்னா தெரியுது எந்த அளவுக்கு இந்த வெயில் காலங்களில் இந்த பருத்தி செடி மட்டும் இவ்வளோ வந்து பசுமையாக காட்சியளிக்குது. காரணம் என்னென்னா இதுக்கு போதுமான நீர் வந்து அதிகமாக தேவைப்படாது. குறைஞ்ச நீர்லேயே இந்த விவசாயத்தை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் அதிகமாக தேவைப்படாது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. ரெண்டாவது இந்த பருத்தியை பற்றிய பயன்களும் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பருத்தி வந்து முதல்ல வந்து செடி இந்த விவசாயம் பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காய் வச்சு தொண்ணூறு நாட்களில் காய் வெடிக்குது. வெடிச்சோடனே பஞ்சாகுது. அந்த பஞ்சை எடுத்துகிட்டு போய் பஞ்சு ஆலைகள் இங்கே நிறைய புரோக்கர்ஸ் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பருத்தி ஆலைகள்லேருந்து நேரடியாக வந்து எடுத்தால் கூட விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மிச்சமாக இருக்கும் நினைக்கிறேன். டெல்டா மாவட்டங்களில் ஏன்னா ஏற்கனவே அதிகமாக வந்து பருத்தி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து பஞ்சு இது போன்ற நல்ல தகவல்கள், அதாவது எளிய முறையில் விவசாயம் கற்றுக்கொள்வது, விவசாயம் பழகு அப்படிங்கிற முறைப்படி எங்களுடைய சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா போதும். ஓரளவுக்கு டெல்டா மாவட்டங்களில் என்னென்ன மாதிரி விவசாயங்கள் பணிகள் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்ச இது மாதிரியான இயற்கை விவசாயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்வு அடைகிறோம். நன்றி நேயர்களே.